Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரியை ஃபாலோ பண்ணிட்டு போயிருந்தாலாச்சும் அவங்க வீட்டை கண்டுபிடிச்சிருக்கலாம், ஃபோன் பண்ணி பேசி வேலைக்கு வர வச்சிடலான்னு நினச்சி அதையும் கோட்டை விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி விஜய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணுறாரு. டேய், உன் மிஸ்ஸஸோட ஃபேமிலி எங்கள் வீட்டோட மொட்டை மாடியில் தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னவும் ஆமாம் அப்படின்ட்டு, சரி ஓகே நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு ஐடியா ஒரு பிளானோட அவர் ஆஃபீஸ்லேருந்து நேராக அங்கே போகிறாரு. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா காவேரி மட்டும்தான் இருக்காங்க. கையில் வேற மல்லிகைப்பூ வாங்கிட்டு போயிருக்காரு. இது அதாவது அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்த மாதிரி ஆக்டிங் பண்ணுறாரு. எல்லாரும் இருக்காங்கன்னு நினச்சிட்டு அம்மா இங்கே வர்றதுக்குள்ளே மரியாதையை இங்கேருந்து கிளம்பி போயிருங்க, அவங்க அப்பளம் கட்டு டெலிவரி கொடுத்துட்டு வரதுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, வா சூப்பர், வந்த உடனே பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா அத்தை, இப்படி தான் இருக்கணும், சரி ஓகே அவங்கெல்லாம் இருப்பாங்கன்னு தான் ஒரு செட்டப்போடு வந்தேன், இந்த அந்த பூவை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் மரியாதையை இங்கேருந்து போயிடுங்க, திரும்ப திரும்ப என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க காவேரி. என்ன காவேரி நீ சும்மா திட்டுற, அவங்களுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கலாமா, நம்ம புது லவ் பேர்ட்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ளே உட்காந்துக்கிட்டு உன் கையால் காஃபி குடிச்சு எத்தனை நாள் ஆச்சு, போ மாமாவுக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. காவேரி கடுப்பாக போய் காஃபி கு எடுத்துகிட்டு வராங்க. இதை குடிச்சிட்டு மரியாதையை இங்கேருந்து கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக சாரதாவும் பாட்டியும் வந்துட்டாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இப்போ சாரதா எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க இவங்க ரெண்டு பேரை பார்த்து அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.